வடார்காடு மாட்டின் கிங் மேக்கர்ப்பா. என்டிஆர் மகாராணி ராஜவலி ரெடியாக இருக்குது. மூணாவது பேட்ச் வந்துடலாம். தெருக்கு வந்துட்டோம் ப்ரோ.
கணேசன் முன்னாடி
ஸ்ட்ரைட்டா வா, ஸ்ட்ரைட்டா.
ஏய், ரைட் ஓட்டுறா டேய்.
ராஜவலிங்க. நவீன் ப்ரோ. என்டிஆர் ராஜவலி, வடார்காடு மாவட்டத்தின் சிங்கம். கண்ணாடி செவிலிங்க ரெண்டுமே வந்திருக்கு. மொத்தம் இன்னைக்கு ஃபுல் மாடு, மெயின் மாடு. இன்னைக்கு கேம் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா பிகிலுங்க. அன்பு சாம ஜப்பான் மாடுப்பா. சம்மந்தமே ஜப்பான் கிங்ப்பா. ஜப்பான் ஏன்னா அன்பு சாம்ராஜ்யம். ஆளே வரல இன்னைக்கு. ஆனால் மாடு மட்டும் வந்துருக்குப்பா. இருக்கு வளையாம்படுத்த வந்துருக்குங்க. உப்புல் குட்டை சிலுக்கை சூப்பராக போகும், பறக்கும். நீ பார்த்தா அத்லெட் பேட்ஸ்மேன் நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கி மேட்ச் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து எல்லாம் மெயின் மாடு அங்கே இருக்குது. சூப்பரான மேட்ச் இன்றைக்கி. லாஸ்ட் வரையும் களை கட்டும் தெரு இன்றைக்கி. தெருப்பு அந்த மாதிரி தானே அது. தொடர்ந்து பார்த்தா 6 தெரு 7 தெரு தொடர்ந்து போடுவாங்கப்பா. இன்னும் தொடர்ந்து பரிசு தான். சிவ குரூப்ஸுங்க, வளையம்படி சிவ குரூப்ஸுங்க. ப்ளே பை வந்திருக்கு.
Right side token number 148, 148 வேலை புள்ள ரைட் சைடு.
148 நம்பர் வேலை பல்லாரி ராஜாதி ராஜா ஆவேரி டான் உள்ள ரைட்ல வரா. ரைட் சைடு வார வாரம் வலது பக்கம். 10 செகண்ட் 21 பை, 10 செகண்ட் 21 பை.
அடுத்த நம்பர் கொண்டு வா. அடுத்து
அற்புதமா, பிரமாதமா
பறக்குது.
தட்சிணா 8 செகண்ட் 66 பை, 8 செகண்ட் 66 பை. வாழ்த்துக்கள் தலைவரா.
மாடு ஓட்டம் பறந்துச்சுங்க. கருப்பு எம்ஜிஆருங்க.
ஐயனார், ஐயனார், உள்ள ரைட் சைடு.
மிதமான ஓட்டம்.
10 செகண்ட் 41 பை, 10 செகண்ட் 40. வார ஓரம் வலது பக்கம் பிரமாதமா ரைட் சைடு. 9 செகண்ட் 55 பை, 9 செகண்ட் 55 பை.
புதிரு. ஓயோ, அவர் பறக்குது.
ஆள் அடிக்குது உஷார், ஆள் அடிக்குது உஷார். ரைட் சைடு 9 செகண்ட் 75 பை, 9 செகண்ட் 75.
பரிசு கோவி சம்பத்குமார் எம்எல்ஏ ஐயாவை காளை புள்ள ரைட் சைடு பிகில புள்ள ரைட் சைடு.
பிகில், பிகில், பிகிலே.
135
ஜப்பான், ஜப்பானுடைய மாடு.
அன்பு சாம்ராஜ்யம்.
எக்ஸ் எம்எல்ஏ கோவி சம்பத்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயாவுடைய காலை வாணியம்பாடி. மீண்டும், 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 மீண்டும் எக்ஸ் எம்எல்ஏ குரூப்ஸ். பிகிலு, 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 பிகிலு. எல்லாம் ரைட் வரா. சந்திரமல்ல வெற்றிடப்பட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்றவர். பல பெருமைக்கு சொந்தக்கார. ஆள் அடிக்க உஷார் தலைவா, ஆள் அடிக்க உஷாரு. ரைட் சைடு பிகிலு, கப்பு முக்கியம் பிகிலு, கப்பு முக்கியம். ரைட் சைடு தட்டி விடு.
வருகின்ற காலை புள்ள ரைட் சைடு கட்டாய ஆள் அடிக்கும், புள்ள ரைட் சைடு ஆள் அடிக்கும். வாணியம்பாடி கோவி சம்பத்குமார் ஐயாவுடைய காலை. அப்பா, அப்பா, ரைட் சைடு கட்டாய ஆள் அடிக்கிறதா? வாணியம்பாடி கோவி எக்ஸ் எம்எல்ஏ கோவி சம்பத்குமார் எம்எல்ஏ ஐயாவுடைய காலை கட்டாய ஆள் அடிக்கும். பிகிலு, ரைட் சைடு சார், உள்ள ரைட் சைடு. அப்பா.
எக்ஸ்-எம்எல்ஏ. பிகிலு, அமராவதி.
அற்புதமா.
பறக்குது.
எக்ஸ் எம்எல்ஏ கோவி சம்பத்குமார்.
8 செகண்ட்.
66 பை, 8 செகண்ட் 66 பை. வாணியம்பாடி எக்ஸ் எம்எல்ஏ சம்பத்குமார். அழகா, அற்புதமா, பிளாஸ்டிக் பேப்பர், ஜிகிரா வரை போடு. 8 செகண்ட் 91 பை, 8 செகண்ட் 91 பை. அழகா, அற்புதமா.
கனகபுரம் வேட்டைக்காரன் கூலிங்க. கூலி மாடு.
9 செகண்ட் 46 பை, 9 செகண்ட் 46 பை.
அடங்காதவன்.
ஜூனியர் அடங்காதவன். எல்லாம் ரைட்ல போறான். ரைட் சைடு 120 வரை அழிஞ்சு விடும். ஜூனியர் அடங்காதவன். 12 செகண்ட் 53 பை. 12 செகண்ட் 53 பை. ரைட் சைடு.
மாவீரா. பறக்குது.
மகவீரா. ஃபுல்லா ரைட்ல போறான். ரைட் சைடு சின்ன காளை ஃபுல்லா ரைட்ல. 10 செகண்ட் 01 பை. 10 செகண்ட் 01.
சவிதா.
சவிதா, ஃபுல்லா ரைட்ல போறா. ரைட் சைடு சவிதா எக்ஸ்பிரஸ். நின்னம்பட்டி வாழை ஃபுல்லா ரைட்ல போறா. வார வாரம் வலது பக்கம் ஃபுல்லா ரைட் சைடு. 11 செகண்ட் 10 பை. 11 செகண்ட் 10 பை.
நரசிம்மா, அமரபோகன்பா.
பறக்கும். ருத்ர நரசிம்மா மீது ரைட் சைடு தட்டி விடு.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர்
ரைட் சைடு, கிஷோரு, மட்டமால் நரசிம்மா குரூப்ஸ், ருத்ர, ருத்ர நரசிம்மா ரைட்ல போறா. 9 செகண்ட் 38 பை, 9 செகண்ட் 38 பை. வாழ்த்துக்கள் தலைவா.
அமரபோகம் ஆர்என்எஸ் புதூர் ஓவியா. பறக்கும்.
ரைட் சைடு, பார், சிறப்பை பார்.
பார், அழகை பார்.
அழகா, அற்புதமா. ரைட் சைடு, 8 செகண்ட் 94 8 செகண்ட். தம்பி, தட்டிவிடு. 138 நம்பர் வாழை. Right side, right side.
RK Elson மாடுப்பா.
சுமித்ரா எக்ஸ்பிரஸ் ரைட்ல போறா. ரைட் சைடு ஃபுல்லா ரைட்ல போகுது. அங்க போய் சென்டர், சென்டர், சென்டர். 10 செகண்ட் 06 5. ஆஹா, 06.
வந்துட்டாயா, வந்துட்டாயா. லாவண்யா எக்ஸ்பிரஸ் குருச கண்ணாடி, கண்ணாடி, கண்ணாடி. சென்னோட வெட்டு வெட்டு. பல பல பரிசுகளை தட்டி சென்ற காளை. பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மாவட்டங்களில் பரிசு காளை. பூவலூர் லாவண்யா எக்ஸ்பிரஸ் குருச கண்ணாடி, கண்ணாடி. கட்டாயம் ஆளடிக்கும் சார்.
ஏப்பா தம்பி டேய், லெப்டா ரைட்டா? லெப்டா ரைட்டா? லெப்டா? எதனா ஒரு பக்கம் ஒதுக்கியா? ஏய், லெப்ட் வழி விடியா, லெப்ட் வழி விடு. லெப்ட் வழி விடுடா. லெப்ட் போய் சென்டர் ஏறும், லெப்ட் போய் சென்டர் ஏறும், ஃபுல்லா லெப்ட் போவோம். லாவண்யா கோகுலம், லாவண்யா குரூப்ஸ். கண்ணாடி, கண்ணாடி, கண்ணாடி. லெப்ட் போய் சென்டர் ஏறும், லெப்ட் போய் சென்டர் ஏறும். லெப்ட் வழி விடு, தட்டி விடு.
வருகின்ற காளை 128 காளை பூவலம் லாவண்யா குருச கண்ணாடி. லெப்ட் போய் சென்டர் ஏறும், லெப்ட் போய் சென்டர் ஏறும். கொண்டு வச்சு பூவலம் லாவண்யா குருச கண்ணாடி, கண்ணாடி, கண்ணாடி. கட்டாயம் ஆடி தருவா, கட்டாயம் ஆள் அடிக்கும். லெப்ட் போய் சென்டர் ஏறும். சார், வருகின்ற காளை 128 காளை கொண்டு வா.
லெப்ட் வழி விடு தலைவா, லெப்ட் வழி விடு. லெப்ட் போய் சென்டர் ஏறும், லெப்ட் போய் சென்டர் ஏறும். கோகுலம் லாவண்யா குரூப். கண்ணாடி, கண்ணாடி, கண்ணாடி. கேம் சேஞ்சர், கேம் பினிஷர். புள்ள லெப்ட் வரும், தட்டி விடு. 128 நம்பர் ஆளு கோகுலம் லாவண்யா குரூப்ஸ். கண்ணாடி, தட்டி விடு.
வருகின்ற காளை பூவலம் லாவண்யா குருச கண்ணாடி. சடு, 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 சடு.
Centre, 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 right side. அபாரமா, அட்டகாசமா. 8 செகண்ட் 39 பாயிண்ட், 8 செகண்ட் 39 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. கோகுலம் லாவண்யா கண்ணாடிக்கு வாழ்த்துக்கள்.
எனக்கு வாழ்த்துக்கள். சக்தி அம்மன்ங்க. ஆறு நாள் தொடர்ந்து தேர் போடுவாங்க. லாலாயேரி சக்தி அம்மன்.
சென்று லாலாயேரி சக்தி எக்ஸ்பிரஸ் வருங்கால ஆட்ட நாயகன். 8 செகண்ட் 90 பாயிண்ட், 8 செகண்ட் 90 பாயிண்ட். வருங்கால ஆட்ட நாயகனுக்கு
8 செகண்ட் 90 பாயிண்ட். சூப்பரா போச்சு மாடு.
லாலாயேரி சக்தி எக்ஸ்பிரஸ்.
சிங்கப்பூர்.
125 உள்ள ரைட்ல போறா. சிங்கப்பூர் நந்தி தேவன் உள்ள ரைட் சைடு. 10 செகண்ட் 09 பாயிண்ட். 10 செகண்ட் 09. உள்ள ரைட்டா. Ready, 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 ready. Right side Vaniyambadi Karuppan உள்ள ரைட் சைடு. 118 நம்பர் வாணியம்பாடி.
வாணியம்பாடி, ஆள வந்தான்.
ஆள வந்தான். உள்ள ரைட்ல போறா. ரைட் சைடு வார வரும் வலது பக்கம் ஆள வந்தான் வாணியம்பாடி. 11 செகண்ட் 60 பாயிண்ட். 11 செகண்ட் 60 பாயிண்ட்.
மாடு பேரு. சரியான பேருப்பா, சூப்பர் பேரு.
ரைட் சைடு, ரைட் சைடு, வாணியம்பாடி காளை. தொட்டா தூக்கம், தொடர்னாலும் தூக்கம். உள்ள ரைட்ல போறான். சின்ன கண்ணு. ரைட் சைடு வார வாரம் வலது பக்கம். 11 செகண்ட் 72 பாயிண்ட். 11 செகண்ட் 70.
ஜாம்பவான், ரைட் சைடு வருகின்ற காளை 102, 100.
Right side, right side, Krishnagiri, தெனாவட்டு, தெனாவட்டு, உள்ள ரைட்ல போறான். ஏழடி ஜாம்பவான், ஏழடி ஜாம்பவான். 9 செகண்ட் 52 பாயிண்ட். 9.
அபரோட பறக்கும். கிட்டம்பட்டி தீபிகா. பறக்கும் நண்பா.
ரைட் சைடு, ரைட் சைடு, தீபிகா எக்ஸ்பிரஸ், உள்ள ரைட்ல போறா.
பறக்குது.
ரைட் சைடு, கிட்டம்பட்டி தீபிகா. 10 செகண்ட் 40 பாயிண்ட். 10 செகண்ட் 40 பாயிண்ட். விசில்ல.
காளை, மாரிக்கொம்பை.
எல்லாம் சென்ற போறா. பாரி காளை, திறமையான காளை. 9 செகண்ட் 21 பாயிண்ட். 9 செகண்ட் 21 பாயிண்ட். சாண்ட்ரா, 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 கொல்லவப்பம், டேஞ்சர் கரியா, புல்லா சாண்ட்ரா, சாண்ட்ரா பாராயா. 144, 10 செகண்ட் 68 பாயிண்ட். 10 செகண்ட் 68 பாயிண்ட்.
ரெட்டியார், பூமி, பூமி.
தலைவருடைய மாடு, மிட்டூர் ரெட்டியார் சவுந்தரராஜன் ஐயாவுடைய காளை, மிட்டூர், மிட்டூர், மிட்டூர் ரெட்டியார் குரூப்ஸ் பூமி.
பறக்கும்.
ஃபுல்லா ரைட் போகும், அப்படியே சென்டர் வரும், சென்டர் போய் லெஃப்ட் போகும். கட்டாயம் ஆள் அடிக்கும், கட்டாயம் ஆள் அடிக்கும். உஷார் தலைவா. சென்றடமல்ல வெற்றி போட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்றவர். ஃபுல்லா ரைட் போகும், சென்டர் ஏறும், சென்டர் போய் லெஃப்ட் போகும், ஆள் அடிக்கும், தட்டி விடு தலைவா. மிட்டூர் ரெட்டியார் குரூப்ஸ் பூமி, பூமி, பூமி. ரைட் சைடு தட்டி விடு. Centre, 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 centre.
திருவண்ணாமலை மாடு.
Centre, centre.
திருவண்ணாமலை மாடு. பறக்குது.
அங்க போய் லெஃப்ட், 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 லெஃப்ட். 9 செகண்ட் 43 பாயிண்ட். 9 செகண்ட் 43.